என்ன போடுவான் வா, என்ன கல்லுங்க வா.
இந்த மாதிரி நிறைய புல் இருக்குது.
போத மலரு
போகலை போகலை. இவ்வளோ புல் இருந்துன்னா பாம்பும் கிடக்கும்.
நான் போன சொல்கிறேன். அப்புறம் என்ன லிங்கம் இருக்கு
எவ்வளோ புல் முளைச்சிட்டு வருங்க. புல் இல்லை, செடி தான் இது, கொலை.
வாங்க எடுத்த போதுங்க வா. கட்டி கட்டி அது கிடையாது மலரு, சின்ன ஒரு ஒயர் தான் அது.
ம் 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 ப்ரக்கோலி, காலிஃப்ளவர்.
கண்ணு இங்கே வரைக்கும் மாதிரி கல்ல பார்த்து கல் இங்கே வரைக்கும் வந்து பார்த்துக்க.
ம் ம் இது ஒரு பயிர் செடி, வயலட் கலரில் பூ பூத்து காய் காய்ச்சிருக்குது. எவ்வளோ புல் இருக்கு பார்த்தீங்களா?
போடுங்க
ஆ, நான் அங்கே போகலைன்னு.
பரவாயில்ல. ஆ ஆ
ஆ, இந்த இடம் வெட்டினதுக்கு அப்புறம் நீட்டாயிட்டு.
நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருவாங்கல்ல.
ஆமாம்.
ஆ ஆ அந்த ஒரு ஒரு
ம்,
ஒயர போகாத.
நல்லா இருக்கு பாருங்க.
எவ்வளோ அழகாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். புல் முளைச்சதெல்லாம் நீட்டாக சரியாயிடுச்சு. நல்லா ஒயிட் வாஷ் பண்ண பிறகு நல்லா தான் இருக்குது.
அங்கே அடிக்க அங்கே மண் உள்ள இறங்கும், மண் மண் இறங்கும்.
வந்துக்கிட்டே இருக்குல்ல, இறங்கிட்டே இருக்கு.
ம்
ஓ, நல்லா ஃபோர்ஸ் தனியா.
ஆமாம்,
அப்பா இந்த காரை கழுவியாச்சு. ஓ my God, கண்ணாடி ஓப்பன் வச்சிருக்கீங்க.
காருக்குள்ள தண்ணி போயிட்டோ.
இல்ல இல்ல, உள்ள போல.
பனை ஓலை எதுக்கு எடுத்துட்டு வரேன்னா, இன்னைக்கு நான் பனை ஓலையில் கொழுக்கட்டை விற்க போகிறேன். பனை ஓலை கொழுக்கட்டை. அதுக்கு தான் அந்த பனை மரத்தில் வந்து பனை ஓலை வெட்டிட்டு வரோம்.
நல்லா இருக்கு. ஆனா இப்படி செடிக்கு தண்ணி ஊத்திட்டு.